Welcome to Tharnika Lakshanthan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள பதிவுகளை உங்களால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும், பயன்பெற முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதத்தில் வர கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து திரும்பவும் நம்மளுக்கு கிடைக்காது. இதுக்கு முன்னாடி இருந்த செவ்வாய்க்கிழமையில வந்து நம்மளால் முருகப்பெருமானை வந்து வழிபட முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாங்க இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபடுங்க, நிச்சயம் நம்மளுக்கு வந்து பயன் கிடைக்கும், பலனும் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க நான் 3 வாரமும் என்னால் முருகப்பெருமான் கோவிலுக்கும் போக முடியல, என்னால் வீட்லேயும் வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஒரு நாள் இதுக்கப்புறம் கிடைக்காது. இன்றைக்கி வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. இல்லை என்னால் கோவிலுக்கு போக டைம் கிடையாது, நான் வீட்லேயே வந்து முருகப்பெருமானை வழிபட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சரி ஓகே, நீங்கள் வீட்லேயே வந்து வழிபடுங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை பற்றி நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் சொல்லியிருக்க வழிபாடே செய்யுங்க. எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு ஒரு வழிபாடு வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல் வந்து வீட்டில் செய்கிறதுன்னா 6 வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ரெண்டாவது தீபம் வந்து துவரம்பருப்பு தீபம். துவரம்பருப்பை வந்து ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் வச்சு அதுக்கு நடுவில் ஒரு தீபத்தை அகல் வச்சு நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் தான் வைக்கணும். ஒரு தீபத்தை வச்சு ஏற்றுங்க. அது பக்கத்துலேயே ஒரு ரூபா நாணயம் ஒன்று வச்சிருங்க. அந்த விளக்கு வந்து குளிர்ந்ததுக்கப்புறமா அந்த 1 ரூபா காயினை எடுத்து நம்ம பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்பை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அகலையும் சுத்தம் பண்ணி அடுத்த தீபம் ஏதாவது ஏற்றணுமா அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வழிபடணும்னு நினச்சிங்கன்னா செவ்வரளி பூக்களை வாங்கிட்டு போங்க. 6 அகல் தீப அகலில் நெய் தீபம் ஏற்றுங்க. 6 முறை கோவிலை வந்து சுற்றி வாங்க. இதுதாங்க கோவிலில் வழிபடுற முறை. நம்ம முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேட்டதை கேட்டபடி கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் வந்து மனமுருகி முருகப்பெருமானை நம்பி வேண்டுங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் செய்வார். துவரம்பருப்பு தீபம் மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். துவரம்பருப்புலேயே துவரம்பருப்பில் வந்து நம்ம சமையல் கட்டில் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருப்போம். அந்த டப்பாக்குள்ளே ஒரு மூட்டையை வந்து மறைச்சி வைக்கணும். அதில் என்னென்ன பொருள் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பச்சை கலரில் ஒரு துணி, காட்டன் துணி ஒன்று வேணும். இந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுக்கு, ஒரு துண்டு சுக்கு, ஒரு விரலி மஞ்சள், அப்புறமா 1 ரூபாய் காயின், அதாவது 1 ரூபாய் காயின் வந்து 6 வேணும். 6 1 ரூபாய் காயின், ஒரு சுக்கு, ஒரு விரலி மஞ்சள், இதுதாங்க வேணும். இதை வந்து அந்த பச்சை கலர் துணியில் வந்து வச்சு மூட்டையாக கட்டி இதை வந்து அந்த துவரம்பருப்பு டப்பாவில் வந்து மறைச்சி வச்சுருங்க.
இது வந்து அப்படியே இருக்கட்டும், எவ்வளோ நாளைக்கு இருக்குதோ இருக்கட்டும். அதுவே உங்களுக்கே தெரியும் இது பழசாயிடுச்சின்னு தெரியும் போது நீங்கள் வந்து இதை எடுத்து போட்டு திரும்பவும் வளர்ப்பிறையில் ஒரு செவ்வாய்க்கிழமையில இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு செல்வம் வந்து சேர்றதுக்கு, அதுவும் முருகப்பெருமான் வந்து சுக்கு விரலி மஞ்சள், அவருக்கு வந்து நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் சுக்கு வச்சு நம்ம விரலி மஞ்சள் வச்சு நம்ம முருகப்பெருமானுக்கு செய்கிறது நல்லது. இது வந்து அவருக்கு எல்லா பரிகாரத்துக்கும் இது மாதிரி செய்வாங்க. இது நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதும் ரொம்ப நல்லது. விரலி மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே நம்ம வச்சுருக்கணும். இந்த பரிகாரத்துக்கும் இது தேவை. இது வந்து பழசாயிடுச்சுன்னா இந்த மூட்டையை வந்து எடுத்து போட்டு ஒரு வளர்ப்பிறையில் வர செவ்வாய்க்கிழமை இதே மாதிரி செஞ்சு திரும்பவும் அந்த துவரம்பருப்பு டப்பாவில் மறைச்சி வச்சுருங்க. இவ்வளோ தாங்க இது நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு செய்கிற வழிபாடு. ஓகேங்களா? இது தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது. கட்டாயம் இதை வந்து தவற விடாதீங்க. மறக்காமல் இந்த பரிகாரத்தையும் இந்த தீபத்தையும் ஏற்றி வைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, நான் ஏதாவது உங்களுக்கு புரியாத மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தேன்னா எனக்கு கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.